முன்னாள் ஜனாதிபதி ரணிலை தனியாக விட்டு வந்த மெய் பாதுகாவலர்கள், உண்மை எது? பரபரப்பாகும் விவகாரம். தமிழரசு கட்சிக்குள் வெடித்தது பாரிய மோதல். தனித்தனியே வெளியேறிய சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன். தமிழர் பரப்பில் பேசு பொருளாகும் விவகாரம். ஊடக சந்திப்பில் நடந்த சம்பவம். திருடர்களுக்கு கைவிலங்கு போடும் இறுதி நிமிடங்களில் இருக்கிறோம். அனுர ஆட்சி தீர்மானிப்பாளர்கள் அதிரடி முடிவு. 20க்கு ஆதரவளித்த யனாசாக்களை எரிப்பதற்கு உதவியவர்கள் உள்ள கூட்டணியில் நாம் ஒரு பொழுதும் சேரமாட்டோம். ரிஷாட் அதிரடி முடிவு. வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்க குழுவை இறக்கியது அனுர அரசு. இன்று முதல் ஆரம்பம் என திணைக்களம் சற்று முன் அறிவிப்பு. மொட்டுவின் முன்னாள் அமைச்சரிடம் 8 துப்பாக்கிகள், மஹிந்தவின் மகனிடம் 7. விசாரணைகளில் வெளிவரும் பகீர் தகவல்கள். தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் அறிவிப்பு. களமிறக்கப்பட்டுள்ள புதிய முகங்கள். இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த பாகிஸ்தானிய கைதிகள் இரவிரவாக நாட்டை விட்டு அனுப்பி வைப்பு. வைரலாகும் சம்பவம். தனி விமானத்தில் நாடு திரும்பிய காரணம். காவல் நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள காலக்கெடு. மக்களின் பிரச்சனைகளை உடன் தீர்த்து வைக்க உத்தரவு. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட வேட்பாளர்கள் அறிவிப்பு. இலங்கையில் இன்று முதல் ஆரம்பிக்கவுள்ள புதிய சனத்தொகை கணக்கெடுப்பு பணிகள். சுமந்திரனால் அழிவு பாதையில் தமிழரசு கட்சி. அதிரடியாக பதவி விலகிய KV Thavarasa. நாட்டில் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தலைமையிலான ஊடக சந்திப்பை புறக்கணித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வெளியேறிச் சென்ற சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் உள்ள விருந்தினர் விடுதியில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களை இறுதிப்பட்டியலை நியமனக்குழு வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான வேட்பாளர்களாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Sivagnanam Sritharan, MA Sumanthiran, SC Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Sukirthan, Surekha Saseendran, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan மற்றும் தியாகராஜா பிரகாஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்பின் ஊடக சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பேச்சாளருமான MA Sumanthiran அமர்ந்து கொண்டு குறித்த சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை அழைத்துள்ளார். ஆனால் அவர் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளாமல் வெளியேறியுள்ளார். இதன்போது பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கமும் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்தார். கட்சியின் இளைஞர் அணித்தலைவர் கி. சேயோன் மற்றும் ரஞ்சினி ஆகியோர் ஸ்ரீதரனை கையால் பிடித்து இழுத்து அமருமாறு கோரிய போதும் அவரது ஏற்காது வெளியேறிச் சென்றதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து MA Sumanthiran பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கத்துடன் இணைந்து ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். இதேவேளை யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் ஸ்ரீதரன் மற்றும் சுமந்திரன் ஆகிய இருவரும் போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருடர்களை பிடித்து விட்டீர்களா என வாய்ச்சவாடல் விடுபவர்களுக்கு கூறுகிறேன். நாங்கள் கடந்து கொண்டிருப்பது திருடர்களுக்கு கை விலங்கு போடும் இறுதி மணித்தியாலங்கள் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க ஊடகங்களிடம் தெரிவித்தார். திருடர்களை பிடித்து விட்டீர்களா என்று சிலர் நையாண்டியாக பேசுகிறார்கள். திருடர்களை பிடிக்க எமக்கு வரம் கிடைத்துள்ளதால் மண்சட்டி கடைக்குள் புகுந்த கிடாமாட்டை போன்று நடந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ராஜபக்சர்கள் கொள்ளையடித்த சொத்துக்கள் இந்த நாட்டில் இருக்கிறதா, வெளிநாடுகளில் இருக்கிறதா அல்லது பங்குச்சந்தையில் இருக்கிறதா, காணிகளில் இருக்கிறதா என்பது பற்றி நாட்டு மக்களுக்கு மிக விரைவில் வெளிப்படுத்த தயாராகவிருக்கிறோம். திருடர்களின் திருவிளையாடல்களை முடிவுக்கு கொண்டு வரும் இறுதி மணித்தியாலங்களை நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் காட்டமாக பதிலளித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் முற்றிலும் பொய்யானது என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் 50 அதிகாரிகள் உட்பட பாதுகாப்பு தரப்பினர் தொடர்ந்து செயற்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்படவுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை விரைவில் தீர்மானிக்கப்பட்டு நிறுவப்படும் என அவர் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இதேவேளை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவை ஸ்தாபிப்பதற்கு தேவையான அதிகாரிகளின் எண்ணிக்கை தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் மற்றும் 20வது திருத்தத்துக்கு ஆதரவளித்தவர்கள் உள்ள கூட்டணியில் இணையப் போவதில்லை என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் இன்று மன்னார் மாந்தை பிரதேசத்தில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2023 2024 மதிப்பீட்டு ஆண்டுகளில் இதுவரை வரி செலுத்தாத நபர்களின் வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இந்த வேலை திட்டம் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் சபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இவ்வருடத்தின் முதல் 9 மாதங்களில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் 1417 பில்லியன் ரூபாவை வரியாக வசூலித்துள்ளது. அந்த வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் 70% தாண்டியதாக அந்த திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்சன் பெர்னாண்டோ கடந்த அரசாங்கத்திடமிருந்து 8 துப்பாக்கிகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அவன்காட் என்ற கடல்சார் பாதுகாப்பு நிறுவனத்தை நடத்தி வந்த நிஷங்க சேனாதிபதி கடந்த அரசாங்கத்திடமிருந்து 9 துப்பாக்கிகளை பெற்றுக்கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
துப்பாக்கிகளில் 7 பிஸ்டல்கள் மற்றும் 2 போர் ரிப்பீட்டர்கள் உள்ளன. தற்காப்புக்காக பிரஜைகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை மீளப் பெறுவதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி உரிமம் பெற்றவர்கள் அனைவரும் துப்பாக்கிகள் மற்றும் அவற்றுக்கான வெடிபொருட்களை நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் இலங்கை கடற்படையின் வெலிசரவில் உள்ள அரச வர்த்தக வெடிபொருள் களஞ்சிய சாலையில் ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் ரோஷித ராஜபக்ஷ கடந்த அரசாங்கத்தால் 7 துப்பாக்கிகள் அவருக்கு வழங்கப்பட்டது. இதே நேரம் பிஸ்டல் துப்பாக்கிகளை பெற்றுள்ள முன்னாள் எம்பிக்களின் எண்ணிக்கை 110 ஆகும். ஆனால் பெரும்பான்மையான முன்னாள் எம்பிக்கள் துப்பாக்கிகளை இன்னும் ஒப்படைக்கவில்லை என பாதுகாப்பு அமைச்சால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடுவதற்கான வேட்பாளர்களை தமிழரசு கட்சியின் நியமனக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான தமிழரசு கட்சியின் வேட்பாளர்களை இறுதி செய்வதற்கான நியமனக்குழு வவுனியாவில் நேற்று கூடியது. அதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான வேட்பாளர்களுக்கான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் Sivagnanam Sritharan, M A. Sumanthiran, SCC Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Sukirthan, Surekha Chandran, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan மற்றும் தியாகராஜ பிரகாஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன், கட்சியின் இளைஞரணி தலைவர் கிருஷ்ணபிள்ளை சேயோன், முன்னாள் மேயர் தியாகராஜா சரவணபவன் மற்றும் வைத்தியர் ஸ்ரீநாத் ஆகியோர் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் பல வருடங்களாக சிறை வைக்கப்பட்டிருந்த பாகிஸ்தான் கைதிகள் 56 பேர் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வாடகை விமானம் மூலம் நாடு திரும்பியுள்ளனர். கைதிகளை திருப்பி அனுப்பும் அனைத்து செலவுகளையும் அந்நாட்டின் பிரபல வர்த்தகரும் மத்திய அமைச்சருமான அப்துல் அலீம் கான் தனிப்பட்ட முறையில் ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் அப்துல் அலீம் கானின் இந்த செயலுக்கு அந்நாட்டின் மத்திய உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி நன்றி தெரிவித்தார். இந்த செயல்முறைக்கு முழுவதும் ஒத்துழைத்த இலங்கை அரசாங்கத்திற்கும் உயர்ஸ்தானிகருக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். பாகிஸ்தானிய பிரஜைகள் பாதுகாப்பாக நாடு திரும்புவதை உறுதி செய்வதற்காக அமைச்சர் நக்வியின் பணிப்பின்படி உள்துறை அமைச்சகம் கடந்த 3 மாதங்களாக இலங்கை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. காவல் நிலையங்களில் குவிந்துள்ள பல்வேறு முறைப்பாடுகளை எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் விசாரித்து முடிக்குமாறு பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளதாக பிரதி காவல்துறை அதிபர் நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாடுகளை நாளை தொடக்கம் 14 நாட்களுக்குள் விசாரிக்குமாறும் பதில் காவல்துறை அதிபர் சகல உயர் அதிகாரிகளுக்கும் பணிப்புரை வழங்கியதாக தல்துவ தெரிவித்துள்ளார். முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் முதன்மை வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடன் வவுனியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி கிறிஸ்டோபர் டினேஸ், ரொசின்டன் மதுர, பிரபோத் ஹேரத் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியதாக அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் முதன்மை வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருடன் வவுனியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி கிறிஸ்டோபர் டினிஸ் ரொசின்டன், மதுர பிரபோத் ஹேரத் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இதேவேளை வன்னி தேர்தல் மாவட்டத்தின் mullaithivu ஐ பிரதிநிதித்துவப்படுத்தி அந்தோணிப்பிள்ளை ஜெயராஜ், வின்சென்ட் டிபோல் அருள்நாதன், சின்னத்துறை கலாநிதி ஆகியோரும் மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஞானப்பிரகாசம் மரியசீலன், முருகேசு கதிர்காமநாதன், இந்திரகுமாரன் செல்வம் ஆகியோரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களின் பட்டியலும் சற்று முன்னர் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் புதிய சனத்தொகை கணக்கெடுப்புக்கான தகவல் சேகரிப்பு பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இலங்கையின் 15வது சனத்தொகை மற்றும் வீட்டு கணக்கெடுப்பில் தனிநபர் மற்றும் வீட்டு தகவல் சேகரிப்பு நடவடிக்கைகள் இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதன்படி சனத்தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் வீடுகளுக்கு சென்று பார்வையிட உள்ளதாக சனத்தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனோஜா செனவிரத்தின குறிப்பிட்டுள்ளார். 2012 மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஒப்பிடும்போது சமீபத்திய பட்டியல்கள் வீட்டு அலகுகளில் 24% அதிகரிப்பை காட்டுகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 10 வருடத்துக்கு ஒருமுறை இந்த சனத்தொகை கணக்கெடுப்பு முன்னெடுக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்து விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் பதவி, இலங்கை தமிழரசுக் கட்சியின் சட்டக்குழு தலைவர், மத்திய குழு உறுப்பினர்கள் ஆகிய அனைத்து பொறுப்புகளில் இருந்து விலகுவதாக அவர் அறிவித்துள்ளார். சற்று முன்னர் அறிக்கை ஒன்றின் மூலம் அவர் இதனை அறிவித்துள்ளார். குறிப்பாக தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் நியமனத்துக்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்ட போது அதில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தினுடைய மற்றும் கொழும்பு வாழ் மக்களுடைய கோரிக்கை கமவாக தான் விண்ணப்பத்தை கொடுத்ததாகவும் அதனை எந்தவொரு காரணமும் இல்லாமல் சுமந்திரன் நிராகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல், வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணிலை தனியாக விட்டு வந்த மெய் பாதுகாவலர்கள், உண்மை எது? பரபரப்பாகும் விவகாரம். தமிழரசு கட்சிக்குள் வெடித்தது பாரிய மோதல். தனித்தனியே வெளியேறிய சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன். தமிழர் பரப்பில் பேசு பொருளாகும் விவகாரம். ஊடக சந்திப்பில் நடந்த சம்பவம். திருடர்களுக்கு கைவிலங்கு போடும் இறுதி நிமிடங்களில் இருக்கிறோம். அனுர ஆட்சி தீர்மானிப்பாளர்கள் அதிரடி முடிவு. 20க்கு ஆதரவளித்த யனாசாக்களை எரிப்பதற்கு உதவியவர்கள் உள்ள கூட்டணியில் நாம் ஒரு பொழுதும் சேரமாட்டோம். ரிஷாட் அதிரடி முடிவு. வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்க குழுவை இறக்கியது அனுர அரசு. இன்று முதல் ஆரம்பம் என திணைக்களம் சற்று முன் அறிவிப்பு. மொட்டுவின் முன்னாள் அமைச்சரிடம் 8 துப்பாக்கிகள், மஹிந்தவின் மகனிடம் 7. விசாரணைகளில் வெளிவரும் பகீர் தகவல்கள்.
தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்கள் அறிவிப்பு, களமிறக்கப்பட்டுள்ள புதிய முகங்கள். இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த பாகிஸ்தானிய கைதிகள் இரவிரவாக நாட்டை விட்டு அனுப்பி வைப்பு, வைரலாகும் சம்பவம், தனி விமானத்தில் நாடு திரும்பிய காரணம். காவல் நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள காலக்கெடு, மக்களின் பிரச்சனைகளை உடன் தீர்த்து வைக்க உத்தரவு. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட வேட்பாளர்கள் அறிவிப்பு. இலங்கையில் இன்று முதல் ஆரம்பிக்கவுள்ள புதிய சனத்தொகை கணக்கெடுப்பு பணிகள். சுமந்திரனால் அழிவு பாதையில் தமிழரசு கட்சி, அதிரடியாக பதவி விலகிய KV Thavarasa. நாட்டில் இடியுடன் கூடிய மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.